எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் current affairs last 6 month May to October வரை உள்ள இம்பார்ட்டன்ட் Current affairs பார்க்க போகிறோம். இது பார்ட் 2 வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் appointment, sports, next awards, Tamil Nadu இந்த டாபிக்லாம் அதில் கவர் பண்ணியிருப்போம். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஃபென்ஸும் அதில் வந்துடும். ஸோ அதில் ரிமைனிங் உள்ள டாப்பிக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் Current அஃபேர்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். First national topic. இரவும் பகலும் போர் விமானங்கள் தரையிறங்கும் திறனுடன் கூடிய இந்தியாவின் முதல் விரைவு சாலை எது? ஆன்சர் கங்கா விரைவு சாலை. நாட்டில் முதன்முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகம் எது? Answer DRR rice 100, Pusa DST rice 1. So DRR rice 100 மற்றும் பூசா DST rice 1 இந்த ரெண்டு ரகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் எதனிடையே இயக்கப்பட உள்ளது? ஆன்சர் மும்பை டு அகமதாபாத் இடையே தான் ஃபர்ஸ்ட் புல்லட் ட்ரெயின் அப்படிங்கிறது இயக்குறாங்க. ஜப்பானோட நிதி உதவியின் மூலமாக தான் இந்த புல்லட் ரயில் திட்டத்தை இந்தியா மேற்கொள்றாங்க. நெக்ஸ்ட், இரும்புத்தாது உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக உள்ளது? ஆன்சர் நான்காவது பெரிய நாடாக இருக்கு. அலுமினியம் உற்பத்தியில ரெண்டாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா இருக்கு. அடுத்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. உலகிலே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில இந்தியா பாத்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இரும்புத்தாது உற்பத்தி ஃபோர்த் பிளேஸ், அலுமினியம் உற்பத்தி செகண்ட் பிளேஸ், பொருளாதாரத்துல நான்காவது இடம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில இந்தியா மூன்றாவது இடம். உலகிலே மிக அதிக பனிச்சிறுத்தைகளை கொண்ட இடம் எதுனா லடாக். ஸோ லடாக் பிராந்தியத்துல 477 பனிச்சிறுத்தைகள் காணப்படுகிறது. இந்தியால மொத்தமா பார்த்தோம்னா 718 பனிச்சிறுத்தைகள் அப்படிங்கிறது இருக்குன்னு மத்திய வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நாட்டிலேயே யாசகர்கள் இல்லாத முதல் நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் இந்தூர். மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர் தான் யாசகர்கள், அதாவது பிச்சைக்காரர்கள் இல்லாத நகரமாக முதல் நகரமாக உருவெடுத்திருக்கு. உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜம்மு காஷ்மீர். ஸோ உலகிலே மிக உயரமான பாலம்ங்கிறது செனாப் ரயில் பாலம். இது பார்த்தீங்கன்னா 359 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. நாட்டில் உயரமானது மற்றும் உலகிலே உயரமானது செனாப் ரயில் பாலம் தான். நம்ம நாட்டின் இரண்டாவது உயரமான ரயில் பாலம் எது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல உள்ள அஞ்சிகாட் பாலம். நாட்டின் முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆனந்த் நகர். குஜராத்ல ஆனந்த் நகர்ல தான் இப்ப கூட்டுறவு பல்கலைக்கழகம் அப்படிங்கறத அமைக்கிறாங்க. முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம். இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கேபிள் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்நாடகா.
இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான புலிகளை கொண்டுள்ள மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்துல தான் டைகர்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இதுவே பனிச்சிறுத்தைகள்னா லடாக்ல அதிகமா இருக்கு. நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய புலிகள் காப்பகமாக டேஷ் உருவெடுத்துள்ளது. ஆன்சர் சுந்தரவன புலிகள் காப்பகம். ஸோ வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்க மாநிலத்தின் சுந்தரவன புலிகள் காப்பகம் தான் நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய புலிகள் காப்பகம். இந்தியாவின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் 94ஆக உயர்ந்திருக்கு. லாஸ்டா தான் பீகார்ல உள்ள கோகபேல் ஏரியானது சேர்த்திருப்பாங்க ராம்சார் பட்டியல்ல. ஸோ அப்போ 94 ராம்சார் தலங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல 20 ராம்சார் தலங்கள் இருக்கு. நாட்டிலே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து உலகிலே அதிகமான ராம்சார் தலங்கள் கொண்ட நாடாக இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலின் உறுப்பினராக இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? 3 இயர்ஸ்க்கு இந்தியா தேர்வு செய்யப்பட்டிருக்கு. தேசிய பாரத திருவிழா 2025 யாருடைய பிறந்த நாள் அறிவிக்கப்படுகிறது? ஆன்சர் சர்தார் வல்லபாய் படேல். சர்தார் வல்லபாய் படேலுடைய பிறந்த நாள்ங்கிறது அக்டோபர் 31. இவருடைய பிறந்த நாள் தான் நம்ம வந்து ஒற்றுமை தினமாக செலிப்ரேட் பண்றோம். இந்த ஒற்றுமை தினத்தை ஒட்டி, அதாவது இந்த வருஷம் அவருடைய 150வது பர்த்டே செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா இவர் 1875ல பிறந்திருப்பாரு. ஸோ இப்போ 150th birthday celebrate பண்றோம். ஸோ அதையொட்டி இவருடைய பிறந்த நாள் தேசிய பாரத விழாவாக செலிப்ரேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஆன்சர் 2 ஃபேஸா, 2 கட்டங்களாக இப்போ 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த போறாங்க. 8வது ஊதிய குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில தான் 8வது ஊதிய குழு அமைக்கப்பட்டிருக்கு. எந்த ஆண்டுக்குள் 100 ஜிகாவாட் அணுமின் உற்பத்தி செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது? 2047க்குள்ள 100 ஜிகாவாட் அணுமின் உற்பத்தி செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அணுமின் சக்தி மூலமா எரிசக்தி உற்பத்தி செய்யறதுக்கு. எந்த ஆண்டுக்குள் நாட்டின் மரபுசாரா எரிசக்தி திறனை 500 ஜிகாவாட்டாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030. ஸோ புதைப்படிம எரிபொருள் அல்லாத எரிபொருட்கள் இருக்கு இல்லையா, அதாவது சூரிய சக்தி, காற்றாற்றல், நீராற்றல் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யறது, அதுதான் மரபுசாரா எரிசக்தி திறன் சொல்றோம். ஸோ 2030க்குள்ள அது 500 ஜிகாவாட்டா உயர்த்துறதுக்கு டார்கெட் வச்சிருக்கோம். எந்த ஆண்டுக்குள் பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்பதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டுக்குள்ள நம்ம நாட்டுல பெட்ரோல்ல 20% எத்தனால் கலக்கிறதுக்கு டார்கெட் வச்சிருப்பாங்க. அந்த டார்கெட்டை நம்ம 2025லே அச்சீவ் பண்ணிட்டோம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே அச்சீவ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து சர்வதேச கூட்டுறவு சங்கங்கள் ஆண்டாக 2025ஆம் ஆண்டானது அறிவிக்கப்பட்டிருக்கு. 2025 இன்னும் சில ஆண்டுகள் பார்த்திருப்போம். நம்ம பாதுகாப்பு அமைச்சகம் 2025 சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்திருப்போம். குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாகவும் 2025 அறிவிச்சிருப்பாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்க தீர்மானம் குறித்து கூறும் சட்டப்பிரிவு. ஆன்சர் சட்டப்பிரிவு 124, 217, 218. இந்திய குடிமகனாக இருந்து 18 வயது குறையாத அனைவரும் வாக்களிக்கலாம் என்று கூறும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் ஆர்டிகல் 326. எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆர்டிகல் 356. பனிச்சரிவு, நீர்நிலைகளில் எண்ணெய் கசிவு போன்ற சீற்றங்களை கையாளும் பொறுப்பு எந்த அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாதுகாப்பு அமைச்சகத்திட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. ஒரு சில பேரிடர்கள் அதோட பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்கியிருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு வந்து நீர்நிலைகளின் பனிச்சரிவு, எண்ணெய் கசிவு இந்த பேரிடர்களை கையாளும் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. மத்திய புவி அறிவியல் அமைச்சகத்திட்ட புயல், சூறாவளி, பனிமூட்டம், நில அதிர்வு ஏற்படுது, இல்ல வெப்ப அலை ஏற்படுது, மின்னல் வருது, ஆலங்கட்டி மழை பொழியுது, அடுத்து கனமழை பொழியுது அப்படின்னா அது சம்பந்தமாக மத்திய புவி அறிவியல் அமைச்சகம் தான் அதை கையாள்வாங்க. வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் வந்து உறை பனி, பனிமூட்டம், வறட்சி, சூறாவளி, பூச்சி தாக்குறதுனால சேதம் ஏற்படுறது இதெல்லாமே வந்து வேளாண் அமைச்சகம் கையாளும். வெள்ளம், பனிப்பாறை உருகிறதுனால ஏற்படக்கூடிய வெள்ளம் இதெல்லாமே ஜல்சக்தி அமைச்சகத்தினால கையாளப்படும் சொல்லியிருக்காங்க. நகரங்கள்ல ஏற்படக்கூடிய வெள்ளத்தை வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் கையாளும். காட்டுத்தீ, தொழிற்சாலை, ரசாயனங்கள்ல ஏற்படக்கூடிய பேரழிவை சுற்றுச்சூழல் மற்றும் வனம், காலநிலை மாற்ற அமைச்சகம் கையாளும். நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா சுரங்க அமைச்சகமும், அணு மற்றும் கதிரியக்க அவசர நிலைய அணுசக்தி துறையும், உயிரியல் பேரழிவை சுகாதார நலத்துறை அமைச்சகமும் கையாளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்கி இருக்காங்க. விக்ஷித் பாரதத்திற்கான வேலை என்ற போர்ட்டலை டேஷ் அறிமுகப்படுத்தியது. ஆன்சர் நிதி ஆயோக் தான் இப்போ விக்ஷித் பாரத்கான வேலை அப்படிங்கிற ஒரு போர்ட்டலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 79வது சுதந்திர தினத்தின் கருப்பொருள். ஆன்சர் நய பாரத். நம்ம இந்தியா 1947 ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திரம் அடைந்தது. ஸோ அதன்படி இந்த வருஷம் 79வது சுதந்திர தினமானது செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான தீம் தான் நய பாரத் அப்படிங்கிறது. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்துறது, அப்புறம் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும், அதுக்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக ஒரு உயர்நிலை குழுவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சிருக்காங்க. அந்த குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்குன்னா குரியன் ஜோசப். ஸோ இவர் வந்து உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி, அவர் தலைமையில இப்ப குழு அமைச்சிருக்காங்க. அடுத்து பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிலையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வினித் ஜோஷி தலைமையில குழு அமைச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
Economy topic. 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் ஏற்றுமதி வரலாறு காணாத வகையில் எத்தனை லட்சம் கோடியாக பதிவாகியுள்ளது? Answer 69.81 lakh crore, 69.81 லட்சம் கோடி. 2024-25 நிதியாண்டுக்கான நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக பதிவாகியுள்ளது? ஆன்சர் 6.5%. இதுவே இப்போ அதுக்கு முந்தைய நிதியாண்டுல 8.2% இருந்துச்சு. அடுத்து இப்போ ரீசெண்டா நம்ம இந்த நிதியாண்டுக்கான முதல் காலாண்டுல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 7.8% முதல் காலாண்டுலையும் ரெண்டாவது காலாண்டுல 8.2% பதிவாயிருக்கு. ரெப்போ விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் 5.5%. ரெப்போ ரேட் அப்படின்னா ரிசர்வ் வங்கி மற்ற வங்கிகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதம். எத்தனையாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி விதிப்பு வரம்புகள் மாற்றி அமைக்கப்பட்டன? ஆன்சர் 56வது கூட்டம். ஜிஎஸ்டிங்கிறது 2017ல நம்ம நாடு முழுக்க நடைமுறைப்படுத்திருப்பாங்க ஜூலை 1ல. அதுல 4 விகிதங்களாக வரி வசூலிக்கப்பட்டது. என்னென்னு நமக்கு தெரியும், 5%, 12%, 18%, அப்புறம் 28%. இதுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா 28%ஐயும் 12%ஐயும் நீக்கிட்டு ரெண்டே வரி விகிதங்களாக வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வரி விதிப்பு, அதாவது வரி விதிப்பு வரம்புகளை மாற்றி அமைச்சிருப்பாங்க இந்த 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல. இந்தியாவின் மொத்த வெளிநாட்டு கடன் எத்தனை கோடி டாலராக அதிகரித்துள்ளது? 73,630 கோடி டாலர். உலகின் முன்னணி அரிசி உற்பத்தி நாடாக எந்த நாடு உருவெடுத்துள்ளது? ஆன்சர் இந்தியா. உலக பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? 4th place. இதை ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட். ஐக்கிய நாடுகள் மனித வளர்ச்சி குறியீடு 2023ல இந்தியா 130வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு 3 குறிகாட்டிகளை யூஸ் பண்ணி தான் இந்த இண்டெக்ஸை ரிலீஸ் பண்றாங்க. என்னென்னா ஆயுட்காலம், அப்புறம் பள்ளி படிப்பு, தேசிய வருமானம், இதெல்லாம் வச்சுதான் இந்த மனித வளர்ச்சி குறியீட்டுல இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு தரவரிசைப்படுத்துறாங்க நாடுகளை. அதுல இந்தியாவோட மனிதரோட சராசரி ஆயுட்காலம் 72 ஆண்டா இருக்கு. படிப்பு காலம், பள்ளி படிப்பு காலம் 6.88 ஆண்டா இருக்கு. தனிநபர் வருமானம்ங்கிறது 9,046.76 டாலரா இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மனித வளர்ச்சி குறியீட்டுல ஐஸ்லாந்து நாடு இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல நார்வேவும், தேர்ட் வந்து சுவிட்சர்லாந்து நாடும் இருக்கு. பத்திரிகை சுதந்திர குறியீடு 2025இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 151. இந்த பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸை வந்து ரிப்போர்ட்ஸ் வித்வுட் பார்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது 180 நாடுகளுக்கான தரவரிசை. அதுல இந்தியா வந்து 151வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக எந்த நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா தான். இந்தியாவிலே வந்து சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
இந்தியால காற்று மற்றும் சூரிய மின் உற்பத்தியில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது? ஆன்சர் மூன்றாவது மிகப்பெரிய நாடா உருவெடுத்திருக்கு. காற்று மூலமாகவும் சூரிய ஆற்றல் மூலமாகவும் மின்சாரம் உற்பத்தி செய்யறதுல தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அதே மாதிரி மெட்ரோ ரயில் கட்டமைப்புலையும் மிகப்பெரிய கட்டமைப்பு கொண்ட நாடாக தேர்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. 2024 to 25ஆம் நிதியாண்டில் மொத்த அந்நிய நேரடி முதலீடு எத்தனை கோடி டாலராக அதிகரித்துள்ளது? ஆன்சர் 8104 கோடி டாலராக ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் FDI அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல மிகப்பெரிய FDI நம்ம அதாவது அந்நிய நேரடி முதலீடு செய்யக்கூடிய நாடு எதுனா சிங்கப்பூர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. கடந்த நிதியாண்டுல அந்நிய நேரடி முதலீட்டு வரவுகள்ல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து 1960 கோடி டாலர் FDIயோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. கர்நாடகா செகண்ட் பிளேஸ், தில்லி வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலத்துல தான் அதிகமா இந்த மகப்பேறு இறப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்திய நீதி அறிக்கை 2025இல் எந்த மாநிலம் முதலிடத்தை பிடித்துள்ளது? கர்நாடகா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு ஜஸ்டிஸ் ரிப்போர்ட்ல. நாட்டிலேயே நெசவு தொழிலில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? தேர்ட் பிளேஸ்ல இருக்கு நெசவு தொழில்ல. 2024 to 25ஆம் நிதியாண்டில் நாட்டின் அதிக ஏற்றுமதி செய்த மாநிலங்களில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? Third place. நெசவுலையும் தேர்ட் பிளேஸ், அதிகமா ஏற்றுமதி செய்யறதுல எக்ஸ்போர்ட்லயும் தேர்ட் பிளேஸ் தமிழ்நாடு. நுகர்வோர் குறைதீர்க்கும் பணியில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. வனப்பரப்பு அதிகரிப்பு அடிப்படையில் உலக அளவில் எத்தனையாவது இடத்துக்கு இந்தியா முன்னேறியுள்ளது? ஒன்பதாவது இடம். அதிகமான வனப்பரப்பு கொண்ட நாடா ஒன்பதாவது இடத்துல இந்தியா இருக்கு. 2015ஓட ஒப்பிடும்போது 2025ல அதிகமாக வனப்பரப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற வகையில தேர்ட் பிளேஸ்ல இருக்கு இந்தியா. உலகிலேயே சக்தி வாய்ந்த விமானப்படை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? மூன்றாவது இடத்துல இருக்கு. பட்டினிச்சாவு அபாயத்தில் எத்தனை கோடி பேர் இருப்பதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? 30 கோடி பேர் இப்போ பட்டினி சாவு, அதாவது சாப்பாடு இல்லாம பட்டினினாலே இறப்பதற்கான அபாயம் இருக்கு. 30 கோடி பேர் இந்த அபாயத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு UN வந்து தெரிவிச்சிருக்கு. ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் 2025 உலகளாவிய தரவரிசையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? 85வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவின் மிகப்பெரிய முதலீட்டாளர் யார்? ஆன்சர் சிங்கப்பூர் தான் அதிகமா நம்ம நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கு கடந்த நிதியாண்டுல. ஸோ எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்னா 1494 கோடி. ஸோ மொத்தமா நமக்கு வந்து FDIல 19% வந்து சிங்கப்பூர்ல இருந்து தான் ரிசீவ் பண்ணிருக்கோம். அடுத்து மொரீசியஸ் வந்து 834 கோடியோட செகண்ட் பிளேஸ், ரெண்டாவது முதலீட்டாளரா இருக்கு. அமெரிக்கா தேர்டு, நெதர்லாந்து ஃபோர்த்து, ஐக்கிய அரபு அமீரகம் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல, ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கு.
உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி மற்றும் நுகர்வு நாடாக இந்தியா இருக்கு. இந்தியா அதிகமா கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்யுதுன்னு கூட இப்போ ரீசெண்டா 50% டாரிஃப் வந்து போட்டிருப்பாங்க அமெரிக்கா. உலக அளவில் எத்தனையாவது பெரிய காஃபி ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது? ஆன்சர் ஐந்தாவது. ஏற்றுமதியில 5th place, உற்பத்தியில 7th place. அடுத்து தேயிலையில பாத்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய தேயிலை உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக இந்தியா இருக்கு. உலக பாலின இடைவெளி குறியீடு 2025இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? 131வது இடம். ஸோ மொத்தமா 146 நாடுகளுக்கான தரவரிசையில இந்தியா வந்து 131வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த இண்டெக்ஸை யார் ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா உலக பொருளாதார மன்றம் தான் ரிலீஸ் பண்ணிருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 99வது இடத்தை பிடிச்சிருக்கு. SDG index, sustainable development goals சொல்லிட்டு 17 கோல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதை அடைவதற்கான ஒரு தரவரிசை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, எந்தெந்த நாடுகள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 167 நாடுகளுக்கான தரவரிசையில இந்தியா வந்து 99வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபை தான் ரீசெண்டா இது சம்பந்தமா அறிக்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உலகளாவிய அமைதி குறியீடு 2025இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? 115வது இடத்தை பிடிச்சிருக்கு பீஸ் இண்டெக்ஸ்ல. உலகளாவிய வருவாய் சமத்துவத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? 4th place. உலக வங்கி ரிலீஸ் பண்ண இந்த உலக வருவாய் சமத்துவ அறிக்கையில இந்தியா 4th பிளேஸ்ல இருக்கு. இந்தியா உலகின் எத்தனையாவது பெரிய உயிரி எரிபொருள் நுகர்வோராக உள்ளது? ஆன்சர் நான்காவது மிகப்பெரிய உயிரி எரிபொருள் நுகர்வோராக இந்தியா இருக்கு. வெளிநாடுகளில் மாணவர்கள் படிப்பதற்கு உகந்த நகரங்கள் பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? 128வது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக பல்கலைக்கழக தரவரிசை 2026இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? Second place. QS அப்படிங்கிற குவாக்வாரலி சைமன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த பட்டியலை. பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில் உலகின் எத்தனையாவது நாடாக இந்தியா உள்ளது? நான்காவது நாடு. அதுவே இறக்குமதினா தேர்ட் பிளேஸ், ஏற்றுமதினா ஃபோர்த் பிளேஸ். தேசிய சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசையில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? First place. அதாவது ஒவ்வொரு வருஷமும் மத்திய கல்வி அமைச்சகம் NIRF ranking release பண்றாங்க, நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம் ஒர்க். அந்த தரவரிசைப்படி அதிகமான கல்வி நிறுவனங்கள் அந்த பட்டியலில் இடம்பெற்றதை அடுத்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கேட்டகரியிலுமே ஒட்டுமொத்த பிரிவுல தமிழ்நாட்டின் சென்னை IIT வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ பிடிச்சிருக்கு, தொடர்ந்து 7th டைமா. தமிழ்நாட்டில் 1 லட்சம் மக்களுக்கு எத்தனை டாக்டர்கள் உள்ளனர்? ஆன்சர் 194 டாக்டர்கள் இருக்காங்க. வாகன உற்பத்தியில் உலக அளவில் எத்தனையாவது இடத்தில் இந்தியா உள்ளது? ஆன்சர் மூன்றாவது இடத்துல இருக்கு வாகன உற்பத்தியில. 2023 மார்ச் 31ஆம் தேதி நிலவரப்படி நாட்டில் வருவாய் பற்றாக்குறை அதிகம் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. வருவாய் பற்றாக்குறை அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமாக நம்ம தமிழ்நாடு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம் இருக்கு. வருவாய் உபரி, வருவாய் பற்றாக்குறை அப்படின்னா செலவு அதிகமா இருக்குன்னு அர்த்தம் அந்த மாநிலத்துல. வருவாய் உபரி அப்படின்னா வருவாய் அதிகமா இருக்கு, செலவு அதை விட கம்மியா இருக்குன்னு அர்த்தம். உபரியில Uttar Pradesh first place, second place Gujarat, Odisha third, Jharkhand fourth, Karnataka fifth place. வருவாய் பற்றாக்குறையில Andhra first, Tamil Nadu second, Rajasthan third, மேற்கு வங்கம் ஃபோர்த்து, பஞ்சாப் வந்து ஃபிஃப்த் பிளேஸ். 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய புத்தாக்க குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 38வது இடத்தை பிடிச்சிருக்கு இன்னோவேஷன் இண்டெக்ஸ்ல இந்தியா. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இப்போ நம்ம சேனல்ல ஒவ்வொரு மந்த்துக்குமே மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம், பைலிங்குவலா இருக்கும். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுல, இனிமே வரக்கூடிய 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். Daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test, அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டாபிக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.